நேற்று இரவு நான் ஒன்பது மணிக்கே படுத்துட்டேன். எட்டு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் நான் படுத்துட்டேன். ஒம்பது மணிக்கு ஒரு தூக்கம் வர்றதுக்கு ஒரு ஒம்பது பத்து ஆயிடுச்சு, தூங்கிட்டேன். அதிகாலையில் வந்து நான் நாலரைக்கு அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் நாலு மணிக்கு எழுந்துட்டேன். நாலு ஐந்துக்கு எழுந்து விட்டேன் அதிகாலையில். பார்த்தீங்களா, இதுதான். சீக்கிரமாக தூங்குனீங்கன்னா உங்களை யாரும் எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அலாரம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. காலையில் அதிக அதிகாலையில் நாலு மணிக்கு எனக்கு இயல்பாகவே எழுந்துட்டேன். ஏன்னா நைட்டு ஒன்பது மணிலேருந்து ஒன்பது ஐந்து எட்டு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் படுத்துட்டேன். அப்புறம் தூக்கம் வருவதற்கு ஒரு ஒன்பது அஞ்சு ஒம்பது பத்து ஆயிடுச்சு. ஆக வந்து நான் எழும்புவதற்கு காலையில் எழும்புவதற்கு நாலு அஞ்சு ஆயிடுச்சு. நாலு மணி ஐந்து நிமிடம் ஆயிடுச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் நான் தூங்கியிருக்கேன். ஏழு மணி நேரங்கிறது ஒரு நீண்ட நெடிய தூக்கம்தான். ஏழு மணி நேரம் நான் தூங்கியிருக்கேன். அப்போ நல்லாவும் தூங்கியிருக்கேன். அப்புறம் இயல்பாகவே ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருந்தேன்னா போர் அடிச்சுது. அதனால் எழுந்துட்டேன். நாலு மணி எழுந்து பார்த்தா நாலு மணி, அதிகாலை நாலு மணி. அப்போது நான் அதிகாலையிலே எழுந்துட்டேன், ரொம்ப நேரமும் தூங்கிட்டேன். இதுதான் வந்து ஒரு சிறப்பாக. இதை வந்து எல்லாருமே ஏற்றுப்பாங்க, நல்லா இருக்குப்பா அந்த தீர்வு நல்லாயிருக்கு. அப்போ சீக்கிரமாக தூங்கிடுங்க. சீக்கிரமாக தூங்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக எழுந்துக்கலாம், ரொம்ப எளிதாக. அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்துக்கிறியா, எப்படி ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ஒன்றும் ஆச்சரியம் இல்லைங்க. ஒம்பது மணிக்கு படுத்துட்டிங்கன்னா ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கிட்டிங்கன்னா அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது ரொம்ப எளிது. அதான் நேற்று நைட்டு நான் ஒம்பது மணிக்கு படுத்தேன். காலையில் நாலு மணிக்கு அலாரம் அலா அலாரமே நான் நாலரைக்கு தான் வச்சுருந்தேன். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் நாலு மணி ஐந்து நிமிடத்துக்கு எழுந்து விட்டேன். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் நல்லா தூங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து அதிகாலையிலையும் எழுந்துட்டேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இது. எப்படி பாருங்க, நல்லாவும் தூங்கிட்டேன், அதிகாலையிலையும் எழுந்துட்டேன். அதுவும் நாலு மணிக்கே எழுந்துட்டேன் பாருங்க. ஆச்சரியம், அதிசயம், இதுதான் உண்மை. அதனால் காலையிலே எழுந்திருக்கணுமா? ரொம்ப சிம்பிளுங்க, எளிதாக. போராடவே கூடாது. போராடாமல் காலையில் எழுந்திருக்கணும். நீங்கள் காலையில் எழுந்திருக்கு போராடவே கூடாது, இப்போ கஷ்டப்படவே கூடாது. கஷ்டப்படாமல் எளிதாக இயல்பாக காலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா நைட்டு சீக்கிரமாக தூங்கிடுங்க. அது மாதிரி ஏழு மணிக்குள்ளே சாப்பாட்டை முடிச்சிருங்க. சாப்பிட்ற சாப்பாடும் வந்து இந்த தானியங்களை சாப்பிடாதீங்க. தானிய உணவுகளை சாப்பிடாம காய்கறி பொரியல், கீரை பொரியல், கா காய்கறி கூட்டு, கிழங்குகள், கீ பருப்புகள், பயிர் வகைகள், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுங்க. தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க. மாமிசத்தை சாப்பிடாதீங்க. மீன் முட்டைகளை சாப்பிடாதீங்க. அதனால் வந்து நல்ல உணவுகள், மனித உணவுகள், மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. மாலை ஏழு இரவு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு படுத்துட்டீங்கன்னா அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கலாம். ஏழு மணி நேரம் தூக்கம், தொடர்ச்சியாக ஏழு மணி நேரம் தூங்கிட்டு போர் அடிச்சிடும், போதும் ரொம்ப நேரம் தூங்கிட்டோம். அப்போ அப்போ ஒரு எழுந்திரிச்சு பார்த்தா நாலு மணி, நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க. அப்போ நல்லாவும் தூங்கிட்டீங்க, ரொம்ப நேரமும் தூங்கிட்டீங்க, போர் அடிக்கிற அளவுக்கு தூங்கிட்டீங்க. அப்புறம் இதை அப்புறம் எழுந்திருப்பீங்க. அதிகாலையில் வரை எழுந்திரிச்சிட்டிங்க. அதிகாலையில் எழுந்துறது ஒரு அதிசயமான. அப்போது இந்த நிலை, இப்படி ஒரு நிலை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இதை தக்க வச்சுக்கணும். ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்போ நான் நாளைக்கு நான் நான் அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம்? மொதல் நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு தூங்குறது. அப்புறம் இன்னொரு காரணம் உணவு கட்டுப்பாடு. நான் வந்து வழக்கமாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரி சாப்பிட மாட்டேன். பிரியாணிலாம் சாப்பிட மாட்டேன். மாமிசம் சாப்பிட மாட்டேன். மீன் உணவுகள்லாம் சாப்பிட மாட்டேன். வெறும் காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், த தயிர், மோர், பால், தேன், இந்த இதுதான் அனுமதிக்கப்பட்ட உணவுகள் இயற்கையாக. இதைத்தான் சாப்பிடுவேன். அதனால தான் என்னால் ஒன்பது மணிக்கு படுத்தேன், காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். அப்போது நான் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கு என்னுடைய உணவும் காரணம். வெறும் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுங்கிறது தனிப்பட்ட விஷயம் கிடையாது, இன்னொரு விஷயத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால் நாலு மணிக்கு எழுந்திருப்பதற்கு என்ன காரணம்னா உணவு கட்டுப்பாடு ஒரு காரணமாக இருக்கிறது. மிக முக்கிய காரணம் உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் நம்முடைய கட்டுப்பாடான வாழ்க்கையை ஆரம்பிக்குது. உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா நீங்கள் எதையுமே வந்து எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அமல்படுத்தவே முடியாது. நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் நான் வந்து காலைல நாலு மணிக்கு எந்திக்கிறேன் ஆனால் அதுக்கு என்ன காரணம்? ஒம்பது மணிக்கே நான் படுத்துடுறேன். அப்போது ஒம்பது மணிக்கு படுக்கிறதும் ஒரு பொறுப்பான ஒரு செயல். அதிகாலையில் எழுந்திருக்கிறது எவ்வளோ க பொறுப்பான ஒரு செயலோ அது மாதிரி இரவு ஒன்பது மணிக்கே படுக்கிறதும் ஒரு பொறுப்பான செயல். இந்த பொறுப்பான செயலுக்கு என்ன காரணம்? இதுக்கு இதுக்கு என்ன காரணம்? நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது இரவு ஒம்பது மணிக்கு படுத்ததுனால தான் நான் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன். அப்புறம் இந்த ஒரு இரவு ஒம்பது மணிக்கே நான் படுக்கிறேன்னா இந்த ரெண்டு செயல்களுக்கு என்ன காரணம்? உணவு கட்டுப்பாடு ஒரு காரணம். உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு காரணமாக இருக்கிறது. உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா இதை சாத்தியப்படுத்த முடியாது. அப்படி ஆக ஒரு விஷயம் ஒரு ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்குதுன்னா அதை தக்க வச்சுக்கணும். நான் அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன்னா அதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த காரணத்தை வலுக்கட்டாயமாக கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாட்டை எங்கேயுமே நம்ம வந்து தளர்த்தி விடக்கூடாது, மீறக்கூடாது. ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இன்றைக்கி மட்டும் சாப்பிட்டுக்கலாம், இன்றைக்கி மட்டும் உணவு கட்டுப்பாட்டை மீறி விடலாம். டீ குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா டீ எங்கே போனாலும் நீ குடிக்கக்கூடாது. காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா எங்கே போனாலும் காஃபி குடிக்காதீங்க, இன்றைக்கி மட்டும் குடிச்சிக்கலாம், நாளையிலேருந்து அப்படி விட்டீங்க அப்படின்னா உங்களால் திரும்பவும் அது ஒரு மைண்ட் செட்டு மைண்ட் செட் ஆகணும். நீங்கள் உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு உங்களுக்கு வந்து அந்த மனநிலையை வந்து அமைய வேண்டும். அது ஒரு செட்டிங்ஸு. அது அமைகிறதுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஒரு வாரம் கூட ஆகும். அதனால் விட்டுட்டிங்கன்னா திரும்பவும் வந்து அந்த அந்த மைண்டு வந்து செட் ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகிடும். அதனால் வந்து உணவு கட்டுப்பாட்டை எந்த ஒரு காரணத்துக்கும் தளர்த்தவே தளர்த்தாதீங்க. அந்த உணவு கட்டுப்பாடு தான் உங்களை வந்து மேல் நோக்கி அழைத்து செல்கிற ஒரு அற்புதமான ஒரு ரகசியமாக இருக்கிறது. அதனால் அதனால் உணவு க நம்ம ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது, எனக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்குங்க, அதிகாலையிலே நான் எழுந்திருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல பழக்கம் அதுதான் அப்படின்னா அதற்கு என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அந்த காரணத்தை தொடர்ந்து கடைபிடிங்க, தக்க வச்சுக்கோங்க. நல்ல பழக்கங்களை எப்படி தக்க வச்சுக்கிறது? நல்ல பழக்கத்தை கடைபிடிச்சா மட்டும் போதாது, அது வாழ்நாள் முழுதும் கொண்டு போகிறதுக்கு நீங்கள் அதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சின்ன வயசுலலாம் நான் நான் காலையிலே எழுந்துச்சுனுங்க, இப்போ தான் என்னவோ சோம்பேறி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய இருப்பாங்க. சின்ன வயசுலலாம் நான் வந்து எப்படி இருந்தேன்னு தெரியுமா, இப்போ தான் நான் சோம்பேறி ஆகிட்டேன் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சின்ன வயசில் நல்லா இருந்திருக்காங்க. அந்த நல்ல அந்த மாதிரி நல்லா இருக்கிறதுக்கு என்ன என்ன காரணம்னு தெரியாமலே அவங்க நல்லா இருந்திருக்காங்க. அப்படி தெரியாதனால இடையிலே அந்த நல்ல அந்த நல்ல அதுக்கான காரணத்தை, நல்லா இருந்ததற்கான அந்த காரணத்தை அவங்க தொலைச்சிடுறாங்க. அதனால் எந்த ஒரு விஷயம் நல்ல பழக்கத்துக்கும் என்ன காரணங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த காரணத்தை த தொடர்ந்து கடைபிடிக்கணும், தக்க வச்சுக்கணும். ஒரு நல்ல பழக்கத்தை தக்க வச்சுக்கணும். நல்ல பழக்கம் கூட ஒரு பணம் மாதிரி தான். பணம் வந்து நம்ம சேமித்து வைக்கணும், பத்திரமா பாதுகாத்தா தான் அது நம்மக்கிட்ட இருக்கும். அது மேலும் மேலும் பெருக்க வேண்டும். பணத்தை வந்து மேலும் மேலும் பெருக்க வேண்டும், சேமிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பத்திரமா வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பணமே நம்மக்கிட்ட இருக்கும், மேலும் மேலும் வளரும். நீங்கள் வந்து அதை வந்து ஏனோ தானோன்னு செலவு பண்ணிங்கன்னா கடைசியில் பிச்சைக்காரனாகவே ஆகிடுவீங்க. அதே மாதிரி தான் நல்ல பழக்கமும் அப்படி தான். நல்ல பழக்கங்கிறது அதை பாதுகாக்கணும், அதை சேமிக்கணும், மேலும் மேலும் அதிகப்படுத்தணும் நல்ல பழக்கத்தை. இது அது அதை அந்த வழி தெரிஞ்சிருக்கணும். ஒரு நல்ல பழக்கத்தை எப்படி பாதுகாக்கிறது, அது நம்மக்கிட்ட எப்போதும் இருக்கணும். ஒரு நல்ல பழக்கம்னா நம்ம வாழ்நாள் முழுதும் இந்த நல்ல பழக்கம் நம்மளோடய இருக்கணும் அப்படின்னா அதை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பத்திரப்படுத்துறது, எப்படி சேமிக்கிறது, எப்படி தொலைஞ்சு போகாமல் எப்படி தக்க வச்சுக்கிறது, அது அதுக்கு என்ன காரணம்? ஒரு நல்ல பழக்கத்துக்கு நான் அன்றைக்கி காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம்? இரவு ஒம்பது மணிக்கே படுத்துடணும், அது ஒரு காரணம். இந்த சிந்தனையே வருது பாருங்கள், இரவு ஒம்பது மணிக்கு படுக்கணும், அப்போ நாலு அப்போ தான் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியும். இந்த பொறுப்புங்கிறது எனக்கு எப்போ வருது? உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக தான் வருது. ஏனோ தானோன்னு இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியா பரோட்டா, அப்படி பிரியாணி அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு அந்த எண்ணமே வராது. அட போய் யார் யார் ஒம்பது மணிக்கு படுப்பான், நல்லா மொபைல் ஃபோன் பார்த்துட்டு விடிய விடிய தூங்கு, நல்லா ஏழு எட்டு மணி வரைக்கும் காலையில் தூங்குறதுக்கு தான் ஆசை வரும். அதனால் உணவு கட்டுப்பாடு, ஏ ஒரு நல்ல பழக்கங்கிறது எதனால் அமைகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்ல பழக்கத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க முடியும். நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்நாள் முழுவதும் வயசான ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசில் கூட நீங்கள் எப்போவும் அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிடுறீங்க. நாற்பது வயசில், ஐம்பது வயசில், இருபது வயசில், முப்பது வயசில், எண்பது வயசில், எழுபது வயசில் அதிகாலையில் நாலு மணிக்கே எழுந்திருக்கிற பழக்கம் எனக்கு எப்போவுமே இருக்குது அப்படின்னா அவங்கள பார்த்து பொறாமை தான் படுவாங்க. எப்பட்றா நாலு மணிக்கே எழுந்துக்கிறாரு அதிகாலையில், அப்போ எவ்வளோ பெரிய நல்ல விஷயமா நம்ம இன்றைக்கி அதை பார்க்குறோம். ஒரு அதிகாலை அப்போ அதுக்கு என்ன காரணம், அதை கடைபிடிக்கணும். அது தன் தானாகவே எனக்கு வந்துடுது அப்படின்னு இருக்காது யாருக்குமே. ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் க கண்டிப்பாக இருக்கும். அந்த காரணத்தை தொடர்ந்து கடைபிடிக்கணும். அதனால் வாழ்நாள் முழுதும் உங்களுக்கு காலையில் நாலு மணிக்கே எழுந்திருக்கீங்கன்னா அதை விட துணை வேறு ஒன்று இருக்குது உங்களுக்கு. வாழ்க்கை து வாழ்க்கை துணைங்கிறது நல்ல பழக்கங்கள் தான். நீங்கள் வாழ்வதற்கு மிகவும் துணையாக இருப்பது நல்ல பழக்கங்கள் தான். பொண்டாட்டியோ புருஷனோங்கிறது அப்புறமா தான், பிள்ளைகளோ குட்டிகளோங்கிறது அப்புறமா தான், பிள்ளைகளோ பேரனோ பேத்தியோங்கிறது அப்புறமா தான். வாழ்க்கை துணைங்கிறது அடிப்படையான துணை என்பது உங்களுக்கு நல்ல பழக்கங்கள் தான் வாழ்க்கை துணை.
அதனால் நல்ல பழக்கம் எப்படி அமையும் அப்படின்னா இப்படி தான் அமையும். நான் சொன்னல, காலையில் நாலு மணிக்கு எந்திக்கிறது அந்த பாக்கியம் யாருக்கா ஒருத்தர் கிடச்சுன்னா அதை எப்படி தொடர்ந்து தக்க வச்சுக்கிறது? நான் முத நாள் நைட்டு ஒம்பது மணிக்கே படுத்துடுறேன். அப்போது ஒம்பது மணிக்கு படுக்கணும், நாலு மணிக்கு எந்திக்கணும். அந்த எண்ணத்துக்கு எனக்கு எது காரணம்? உணவு கட்டுப்பாடு தான் காரணம். நான் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை தானிய உணவுகளை சாப்பிட்றதில்ல, மாமிசத்தை சாப்பிட்றதில்ல, மீன் முட்டைகளை சாப்பிட்றதில்ல. இயற்கையால் அனுமதிக்கப்படாத மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத உணவுகளை நான் உண்பதில்லை. அந்த கட்டுப்பாடு தான் எனக்கு நான் இரவு ஒன்பது மணிக்கு தூங்குறதுக்கும் காலையில் நாலு மணிக்கு எழுந்திருப்பதற்கும் காரணமாக இருக்கிறது. அலாரம் வைக்காமலே எழுந்திருக்கிறேன், யாரும் சிரமப்படாமல் போராடாமல் எழுந்திருக்கிறேன். எழுந்து இந்த மாதிரி இப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன். காலையில் நாலு மணிக்கு தான் போட்டுட்டு எழுந்திரிச்சு போட்டுட்ருக்கேன். அந்த அளவுக்கு ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம். அந்த அளவுக்கு எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, நாம் எழுந்திரிச்சிடுறோம். ஒரு போட்டி, ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான ஒரு போட்டி. அதிகாலையில் எழுந்திருப்பது வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு போட்டியில் கலந்துக்கிறோம், ஓடுறோம். அப்படிங்கும்போது முன்கூட்டியே எழுந்து அந்த போட்டிக்கு தயாராகிறோம், ஓட ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அந்த நேரத்தில் எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டோம், ஆனால் மற்றவங்க எல்லோரும் அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம நல்லாவும் தூங்கிட்டோம், ஏழு எட்டு ஏழு மணி நேரம் தூங்கிட்டோம். நைட்டு ஒம்பது மணிலேருந்து மறுநாள் காலையில் நாலு மணி வரைக்கும் ஏழு மணி நேரம் தூங்கிட்டோம். நல்லாவும் தூங்கிட்டோம், அதே நேரத்தில் அதிகாலையிலையும் எழுந்துட்டோம். எவ்வளோ பெரிய இது. அதனால் நல்ல பழக்கத்தை சேமிக்கணும். பணம் மாதிரி தான் நல்ல பழக்கம் என்பது பணத்தை போல தான். பணத்தை பாதுகாக்கணும், சேமிக்கணும், பத்திரமா வச்சுக்கணும், அதை மேலும் மேலும் பெருக்க வேண்டும். அதுபோல் தான் நல்ல பழக்கத்தையும் என்ன பண்ணணும், பாதுகாக்கணும், சேமிக்கணும், அதை மேலும் மேலும் பெருக்கணும். ஒரு நல்ல பழக்கம் வருவதற்கு என்ன காரணம்? ஒரு ப பணம் நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. பணத்தை சம்பா நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணங்களை நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், இதை செஞ்சதுனால தான் நான் இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆனேன், இந்த ப இந்த இதை கடைபிடித்ததால் தான், இந்த நுட்பத்தை கடைபிடித்ததால் தான் நான் பெரிய பணக்காரன் ஆகினேன். அதே மாதிரி தான் அப்போ நல்ல பழக்கத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணங்களை கடைபிடிங்க, நல்ல பழக்கத்தை பெருக்குங்க. உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் உங்கள்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் வருதுன்னா அந்த நல்ல பழக்கம் உங்களை விட்டு என்றைக்கு என்றைக்கு வேணாலும் போயிடும். காரணமே இல்லாமல் எப்படின்னே தெரிலங்க, எனக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்குது, காலையில் நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன், எனக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்குது, என்னவோ தெரில நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள், ஆனால் என்ன காரணம்னே தெரியாமல் நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக என்றைக்கா ஒரு நாள் அந்த பழக்கம் உங்களை விட்டு போயிடும். காரணம் தெரியணும், இதுக்கு இது இதெல்லாம் காரணம். ஒரு ஒட்டுமொ நிறைய தொடர்போட ஒரு சங்கிலி தொடர் தான் நல்ல பழக்கங்கிறது. ஒன்றுக்கு இதுக்கு இதுக்கு இது காரணமாக இருக்கும், அதுக்கு அது காரணமாக இருக்கும். அதனால் இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லா பழக்கத்தையும் சங்கிலி தொடர் போல் நீங்கள் வந்து அதை கடைபிடித்தால் தான் நல்ல பழக்கத்தை தக்க வச்சுக்க முடியும், மேலும் மேலும் பெருக்க முடியும். நல்ல பழக்கங்களில் நீங்கள் ஒரு பணக்காரராக ஆக முடியும். நல்ல பழக்கங்கள் இவரிடம் அதிகமாக இருக்கிறது, கோடிக்கணக்காக இருக்கிறது, கோடிக்கணக்காக கொட்டி கிடக்கிறது. இவர்கிட்ட போனால் நல்ல பழக்கங்களை கடன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.